மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன்.
கமல் இருக்க மாதிரியா தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க.
ஷார்ட் ஃபிலிம் டைரக்டராக அறிமுகமான நம்ம director Alphonse Puthren the Angel என்ற ஷார்ட் ஃபிலிம் மூலியமா ஃபியூச்சர் ஃபிலிம் எடுக்க தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்திருந்தாரு. அவருடைய முதல் படமான நேரம் நிவின் பாலின் மற்றும் நசிரியா நடிச்சிருந்தாங்க. சரியான நேரத்துல படம் ரிலீஸ் ஆகாதனாலே என்னமோ தெரியலங்க, நேரம் படம் நல்லாவே இருந்திருந்தாலும் அப்ப அதுக்கு நேரம் தெரியலன்னு தான் சொல்லணும். ஆனா அதை தொடர்ந்து அவருடைய தாய்மொழியான மலையாளத்துல ஹீரோ நிவின் பாலினை வச்சு பிரேமம் படம் எடுத்தாரு அல்போன்ஸ் புத்திரன். அதுக்கப்புறம் நான் என்ன நடந்துச்சுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க, உங்களுக்கே எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். எல்லா சென்டர்லயும் படம் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. முக்கியமா தமிழ் ரசிகர்களால ரொம்பவே ரசிக்கப்பட்டுச்சு. தெலுங்குல அந்த படம் ரீமேக் பண்ணாலும் அல்போன்ஸ் புத்திரனோட டைரக்ஷன் இல்லாதனாலே என்னமோ தெரியலங்க, தெலுங்கு ஆடியன்ஸ் எல்லாருக்கும் அந்த படம் பிடிச்சிருந்தாலும் பிரேமம் ஆடியன்ஸ்க்கு அந்த படம் பிடிக்கலன்னு தாங்க சொல்லணும். தமிழ் ஆடியன்ஸ் இந்த பிரேமம் படத்தை இவர் நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், அவர் நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு பேசாத ஆளுங்களே இருந்திருக்க மாட்டாங்கங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம தமிழ் சினிமா ப்ரொடியூசர்ஸ் அல்போன்ஸ் புத்திரனை கான்டாக்ட் பண்ணி தமிழை ரீமேக் பண்ண கூப்பிட்டு இருந்தாங்க. இவ்வளோ நாள் ஓகே சொல்லாத அல்போன்ஸ் புத்திரன் இப்போ ஒரு வழியா தமிழ்ல பிரேமம் படம் எடுக்க ஓகே சொல்லியிருக்காருங்க. இப்போ அதுக்கான கேஸ்டிங் வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ப தகுந்த வட்டாரத்துல என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, பிரேமம் படத்தோட லீட் ரோலான நிவின் பாலின் கேரக்டரை sivvakarthikeyan பண்ண போறாருன்னு, மலர் டீச்சர் கேரக்டரை நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara பண்ண போறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. மற்ற ரெண்டு ஃபீமேல் ஆக்டர் கேரக்டரையும் பிரேமம் படத்துல பண்ண அனுபமா பரமேஸ்வர், மடோனா செபாஸ்டியனே பண்ணுவாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. கூடிய விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியாகும்னு தகவல் கிடைச்சிருக்கு. கூடிய சீக்கிரமே நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் nayantharaவை தமிழ்ல மலர் டீச்சரா பார்க்க போறோம். எப்படி மலையாளத்துல தமிழ் பொண்ணு சாய் பல்லவி மலர் டீச்சரா மனசுல நின்னாங்களோ அதே மாதிரி தமிழ்ல மலையாள பொண்ணு nayanthara தாங்க இனி மலர் டீச்சரா நம்ம மனசுல நிக்க போறாங்க. மேலும் இந்த மாதிரியான பல சுவாரஸ்யமான செய்திகளை தெரிஞ்சுக்க மறக்காம இந்த Tamil Now சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.